அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் சாராள் டக்கர் கல்லூரியில் சிவானந்த ஜோதி ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் செயலாளராக பொறுப்பேற்றுள்ளார்கள். மத்தியானம் போல அவர்கள் பொறுப்பேற்பதற்காக வந்திருக்கிறார். அவர் வரும்பொழுது யார் பர்னபாஸிடம் ஃபோன் செய்திருக்கிறார். அவருடைய அலுவலக நம்பருக்கு ஃபோன் செய்திருக்கிறார். ஒருவரும் அந்த ஃபோன் அட்டன் பண்ணவில்லை. ஆகவே அவர் வந்து அங்குள்ள இப்போ தற்சமய பொறுப்பு செயலாளருடைய பொறுப்பு பிரின்சிபாலுடைய நம்பரை வாங்கி போயிட்டு உள்ளே போயிருக்கிறாரு. இவர் வாரார்னு தெரிந்தும் பர்னபாசுடைய ஈனச் செயலை பாருங்கள். கரஸ்பாண்டன்ட் ரூம் சாவியை பர்னபாஸ் வீட்டு போயிட்டான். பர்னபாசுடைய வீட்டிற்கு எப்படி கரஸ்பாண்டன்டுடைய ரூம் சாவி போகலாம்? இது ஒரு பெரிய கேள்வி. ரெண்டாவது, ஒரு நீதிபதி இன்றைக்கு அவர் ஓய்வு பெற்றாலும் அவர் நீதிபதியாக தான் இருக்கிறார். அவர் வந்திருக்கிறார், கனத்துக்குரியவர், மரியாதைக்குரியவர், அவரை வரவேற்க வேண்டும். இல்லை என்றால் அந்த சாவி கொடுத்து அவர் வர முன்பதாக ஒரு கரஸ்பாண்டன்ட் வராரு என்றால் 1 ஹவருக்கு முன்பதாக ஏசிலாம் போட்டு ரெடியாக இருப்பாங்க. ஆனால் அவரை வரவேற்கவும் இல்லை. அவருடைய அரை கதவை பூட்டை தன்னுடைய சாவியை தன்னுடைய பங்களாவை வைத்துக் கொண்டார். ஆகவே அவர் என்ன செஞ்சிருக்கிறார், பொறுப்பு பிரின்சிபாலுடைய ரூமில் உட்கார்ந்து ஆய்வு செய்து பேசி கொண்டிருந்திருக்கிறார். சாயங்காலம் வரைக்கும் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 2 மணி நேரம் காத்திருந்தோம். அந்த அரைக்கதவு சாவி வரவில்லை. பிறகு அது வந்த பிறகு அது 10 நாள் 15 நாள் அது பூட்டி இருக்கிறனால அதை க்ளீன் பண்ணுறோம்னு சொல்லி க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அப்போ ஒரு நீதிமன்றத்தால் ஏற்படுத்தப்பட்ட ஓய்வு பெற்ற நீதிபதியை வரவேற்க கூட சரியான யாரையுமே அவர் நியமிக்கவில்லை. இதுதான் ஒரு கவலைக்குரிய ஒரு காரியம். ஆனால் இந்த ஓய்வு பெற்ற நீதிபதி சிவானந்த ஜோதியை பற்றி விசாரிக்கும் பொழுது அவர் ஒரு தங்கமான ஒரு மனிதர், நல்ல மனிதர், நேர்மையான மனிதர், உண்மையுள்ள மனிதர் என்பதை குறித்து அநேக நற்சாட்சிகள் எனக்கு வந்து கொண்டே இருக்கிறது 2 நாட்களாக. முதல் முதல் திருநெல்வேலி மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் தான் மேஜிஸ்ட்ரேட்டாக பதவியேற்றிருக்கிறார். பிற்பாடு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக பதவி உயர் பெற்றிருக்கிறார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் கோர்ட்டில் வர டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக செயலாற்றி ஓய்வு பெற்றிருக்கிறார். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு மனிதரை கர்த்தர் நமக்கு செயலாளராக கொடுத்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகள் எல்லாம் இந்த பக்கம் இது சாயர்புரம் தூத்துக்குடியில் தான் திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார் என்று அநேக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. எல்லாமே பாசிட்டிவ் செய்தி. அவரை பற்றி ஒருவர் கூட துர்சாட்சியாக சொல்லவில்லை, நற்சாட்சி தான் வந்து கொண்டிருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை வரவேற்க கூட வக்கற்ற இந்த பர்னபாஸுக்கு ஐயோ என்று தான் நான் சொல்ல முடியும். சீக்கிரத்தில் ஒவ்வொரு கல்லூரிக்கும், ஜான்ஸ் கல்லூரிக்கு மற்றும் எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் இதே போல ஒரு செயலாளரை நீதிமன்ற உத்தரவின்படி கர்த்தர் செய்ய போகிறார், கரஸ்பாண்டை ஏற்படுத்த போகிறார். பர்னபாஸ் அவர் வீட்டில் உட்கார்ந்து பஜனை பாடி கொண்டிருந்தால் போதும். அதற்கடுத்தாப்புல அவருடைய அவரை சுற்றியுள்ள கயவர்கள் கூட்டம் ஆங்காங்கு சிதறி போய் விடுவார்கள். சிதறி போய் திசையில் ஒருத்தர் காய்கறி வியாபாரத்தை பார்க்க வேண்டியது, அப்படி ஒவ்வொருத்தர் அவங்க சொந்த வேலைகளை பார்த்து போக போறாங்க, அவ்வளவுதான். ஆனால் கர்த்தர் யாருக்கு நன்மை செய்திருக்கிறார்? பேராசிரியர்களுக்கும் அலுவலக பணியாளர்களுக்கும் மற்றும் அந்த பள்ளி கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகளுக்கும் நன்மை செய்திருக்கார். இனி பீஸ்ஃபுல்லா பிளசண்டா இந்த கல்லூரி நிர்வாகம் நடைபெறும் என்பதை குறித்து கடுகளவும் சந்தேகம் வேண்டாம். இன்னொரு மணக்கோட்டையில் வர பர்னபாஸ் இருக்கிறார், அவர் அப்பீல் செய்திருக்கிறார். அந்த அப்பீலில் ஏதோ அடிச்சு வந்துடும் நினைக்கிறாங்க. நிச்சயமாகவே அந்த ஜட்ஜஸ் வந்து ரிட்டையர்ட் ஓய்வு பெற்ற ஜட்ஜஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து எதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதியை போட்டாங்கன்னா, நீதிபதி இவங்க போய் அப்பீல் போகும்போதும் அவங்களும் நீதிபதி தானே, இந்த நீதிபதியை தூக்குறதுக்கெல்லாம் உத்தரவு கொடுக்க மாட்டாங்க. நிச்சயமாகவே நிச்சயமா இது ஒரு நல்ல ஒரு காரியம். வேற யாராவது ஒருவரை போட்டால் கூட ஏதாவது ஒரு ஸ்டேகே ஆக வாய்ப்பு இருக்கு. இவரும் ஓய்வு பெற்ற நீதிபதிங்கிறபடினால் அந்த நீதிபதி இப்போ சிட்டிங்கில் இருக்கிற நீதிபதி வந்து இவரை நீக்கிவிட்டு ஸ்டே கொடுப்பதற்கு உத்தரவு கொடுக்க மாட்டார். ஆகவே பர்னபாசுடைய ஓட்டம் இதோட முடிவடைய போகிறது. அவர் யாரோ ஒருத்தர் சொல்றாங்க அவருக்கு இன்னும் வீம்பு அடங்கவில்லை என்ற. அது ஜென்ம சுவாபம்னு ஒன்று உண்டு. ஆடு பாருங்க, குட்டி போட்ட உடனே தாய் மதியே அந்த ஆட்டுக்குட்டி இப்படி காலை வச்சு பண்ணும். பூனைக்குட்டி பாருங்க, அதுக்கு யாருமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அது டாய்லெட் போகிறதுக்கு குட்டி, அது பிறந்த குட்டி கூட அப்படியே மண்ணை தோண்டி தான் யூரின் போகும், டாய்லெட் போகும். அதே போல ஜென்ம சுவாபம் என்பது ரத்தத்தில் உள்ள டிஎன்ஏல உள்ளது, டிஎன்ஏல உள்ளது. அப்போ உங்க தாத்தா பாட்டி முன்னோர்களுடைய அந்த டீன், அந்த ஜீன் வந்து அப்படியே வந்து டிஎன்ஏ படி அந்த சுவாபம் இருக்கும். அதாவது நாளைக்கு பெட்டிக்குள்ள ஆணி அடிக்க போறாங்கன்னா அது வரைக்கும் அந்த ஜென்ம சுவாபம் மாறாது, படுக்கையில கிடந்தாலும் மாறாது. ஏதோ சொன்னாங்க இன்னும் ஒரு வீம்பா தானே இருக்காரு, வீம்பா இருந்துட்டு போட்டு மொத்தத்தில் 2 வருஷம் தான் சர்வீஸு. அந்த 2 வருஷமும் ஓட்ட முடியாது. அதற்கு முன்னாடி சிறைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் வரும். கிரிமினல் கேஸ், சிவில் கேஸ்னா கூட இழுத்து கொண்டு போகலாம். கிரிமினல் கேஸில் வந்து ரொம்ப லாங்காக இழுத்து கொண்டு போக முடியாது. அதுவும் நம்ம போராடி கொண்டு இருக்கிறோம். சீக்கிரத்தில் அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஆகவே பர்னபாஸ் எடுத்த காரியத்தில் தோல்வி, இதுதான் எங்களுக்கு வெற்றி. அவருக்கு தோல்வி தான் எங்களுக்கு வெற்றி. எங்களுக்கு மீன்ஸ் எனக்கல்ல, திருச்சபை பிள்ளைகளுக்கு வெற்றி. ஒரு அரக்க சுவாபமுள்ள ஒரு மனிதனுடைய கையிலிருந்து சாராள் டக்கர் கல்லூரி என்ன செய்யப்பட்டிருக்கு, காப்பாற்றப்பட்டிருக்கு. அது மாத்திரமல்ல, அந்த யார் நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி சிவானந்த ஜோதி அவர்களுக்கு நான் இந்த வீடியோ வாயிலாக நான் சொல்லுகிறேன். அந்த பாஸ்வேர்டு, அதாவது சிசிடிவி கேமராவுடைய பாஸ்வேர்டு எல்லாவற்றையும் சாம்சன் வைத்திருக்கிறார். அவர் வீட்டிலிருந்து கண்காணிப்பதற்கு எல்லாவற்றையும் பண்ணி எல்லா இதுலையும் இது அந்த வீடியோ அந்த கேமராலையும் மைக்கெலாம் மாட்டி இங்கே என்ன பேசுகிறார் என்பதையெல்லாம் ஆராய்ந்திருக்கிறார். அது போக வைஃபை அதுக்குரிய பாஸ்வேர்டு எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இன்னும் நிறைய அதில் ஊழல்கள் நடந்திருக்கிறது. அதை நான் உங்களுக்கு நேரில் வந்து உங்களோடு கூட நான் அதை அங்கே நடக்கிற தவறுகளை சுட்டி காட்டுவேன். ஆகவே இதில் எந்தவித ஊழலும் இனி நடக்கப் போவதில்லை. நேர்மையாக நடக்கும். உத்தமமான ஒரு மனுஷரை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். ஆகவே கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த பள்ளிக்கூடம் இன்னும் வளர்ந்து பெருகப் போகிறது. நிச்சயமாக இந்த இடையில ஒரு 100 கல்லூரிகள் தேர்ந்தெடுத்தாங்க. அதில் தலவரிசை 100ல கூட நம்ம கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்கள், அதாவது சாரா டக்கர் காலேஜோ இது இந்த காலேஜோ ஜான்ஸ் காலேஜோ அதில் பெயர்படவில்லை. அதற்கு மாறாக நம்முடைய திருநெல்வேலியில் உள்ள சதக் அப்துல்லா காலேஜ் கூட உள்ளே வந்துட்டு 100க்குள்ள. அப்போது நம்ம எவ்வளவு பின்தங்கி இருக்கிறோம். ஆக்ஸ்போர்டு என்று பெயர் பெற்ற பாளையங்கோட்டை இன்றைக்கு நம்முடைய 2 கல்லூரிகளும் பின்தங்கி இருக்கிறது. அப்போ இந்த கல்லூரிகளை முன் கொண்டு வருவது தான் சிவானந்த ஜோதி ஐயா அவர்களுடைய கடமை. அவர் நிச்சயமாக செயலாற்றுவார். நம்முடைய கல்லூரி பெயர் பெற்று விளங்கும். சீக்கிரத்தில் கர்த்தர் நீதி செய்வார். அதே போல 10ஆம் தேதி நமக்கு உச்ச நீதிமன்றத்தில் நம்முடைய வழக்கு வருகிறது. 38வது 39வது நம்பர். கர்த்தர் சித்தமானால் அதுவும் கைகூடி வரும் என்று நாம் விசுவாசிப்போம். இன்றிலிருந்து ஜெபிக்க ஆரம்பித்து விடுங்கள். இடையில நான் போன வாரம் சொன்னேன், அப்புறம் தள்ளி போயிட்டுது. இப்போ திரும்ப நீங்கள் ஜெபிப்பதற்கு உங்களை ஊக்குவிக்கிறேன். தொடர்ந்து ஜெபிங்க. கர்த்தர் சீக்கிரம் நீதி செய்ய வேண்டும். இந்த வழக்கை ஆண்டுடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். சீக்கிரத்தில் நீதி செய்த பிறகு, அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகு ஒவ்வொரு திருமணத்துக்கும் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி அட்மினிஸ்ட்ரேட்டரை போட்டு தேர்தல் நடக்கும். இந்த தேர்தலை சிறப்பாக செய்வதற்கு முழு பலத்தை நான் உபயோகப்படுத்துவேன். நிச்சயமாக இந்த கயவர்கள் உள்ளே நுழைந்து சித்து விளையாட்டுகள் செய்ய விடாதபடி அதை இரும்பு கரத்தால் தடுத்து நிறுத்துவோம். இந்த தேர்தல் இதுவரை இல்லாத அளவுக்கு விசித்திரமாக கர்த்தருடைய கிருபையினால் சிறப்பாக நடக்கும். ஆகவே இந்த பர்னபாசுடைய அல்லக்கைகள் இவர்கள்லாம் உள்ளே வந்து அவர் ஜெயித்து விட்டார், இவர் ஜெயித்து விட்டார் சொல்லி சும்மா ஒரு அறிவிப்பை கொடுக்க விடாதபடி அதற்கு தகுந்த ஆலோசனையோடு தகுந்த அரசு சட்டத்திட்டத்தின்படி நம்முடைய TDTA CSITA சட்டத்திட்டத்தின்படி அட்மினிஸ்ட்ரேட்டர்லாம் செயல்படுத்தி கரெக்டாக செய்து முடிப்போம். ஆகவே சீக்கிரத்தில் நீங்கள் அதுக்கு ஆயத்தப்படுங்க. இந்த பண்டிகை நாட்கள் உங்களுக்கு மிகுந்த சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வருவதாக. இந்த ஒரு மாற்றம் கர்த்தர் கொடுத்த மாற்றம். இதே போல தொடர்ந்து மற்ற பள்ளிக்கூடங்களிலும் ஜான்ஸ் கல்லூரியிலும் இதே போல ஒரு நல்லதொரு அட்மினிஸ்ட்ரேட்டரை கர்த்தர் கொடுப்பார் என்று விசுவாசிப்போம். இப்போ அப்படி செய்தால் மாத்திரமே இவருடைய ஆதிக்கங்கள் அடங்கி போகும். அவரவர் அவரவர் தொழிலை பார்த்து ஒவ்வொரு ஊருக்கு சென்று விடுவார்கள். பர்னபாஸ் அவருடைய வேலையை பார்த்து கொண்டு உறங்கிக் கொண்டு இருப்பார். ஆகவே மீண்டும் ஒரு நல்ல செய்தியுடன் உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.